ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் கார்டனில் வந்திருக்கிற கோவக்காய், கசப்பில்லாத கோவக்காய் செடியிலேருந்து நம்ம கோவக்காய் பறித்து எப்படி வறுவல் செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், கோவக்காய் பந்தல் போடாமல் விட்டாச்சுங்க. அதனால் கீழால் படர்ந்து காய் அதிகமாக பிடிக்கலிங்க. நம்ம கோவக்காய் பறிச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு காய் இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாங்க நம்ம. பாருங்கள், இங்கே பிஞ்சு இன்னும் விட்டுருக்குங்க. அது வந்துருச்சுங்க கையில் தொட்டோன்னே பிஞ்சு. இதை நம்ம போட்டுக்கலாங்க. இந்த இங்கே ஒரு காய் இருக்குங்க, நான் இங்கே இருக்குங்க. செடியில் காய் இருந்ததே தெரியலிங்க. பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. பாருங்கள், காய் இருக்கிறதே தெரிய மாட்டேதுங்க. இங்கே ஒரு காய் இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாங்க. பாருங்கள், கோவக்காய் நான் பறிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ணி கழுவிட்டு இந்த மாதிரி மெலுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க. ஒரே மாதிரி மெலுசாக வெட்டி வச்சுக்கிறேங்க நான் எல்லாத்தையும். இது கூட நம்ம இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. மிளகாய்த்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நான் கூடவே கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. நான் இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சோயா சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்திக்கிறேங்க. எல்லா இடத்துலையும் படும்படி நல்லா கலந்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு கடாயில் ஆயில் வச்சுக்கிறேங்க. ஆயில் காஞ்சிருச்சுங்க. இந்த கோவக்காயிலுமே வெண்டங்காயில் இருக்கிற மாதிரி ஒரு பசவுத்தன்மை இருக்குங்க. அதுதான் நம்மளுக்கு முட்டி முழங்கால் வலியெல்லாம் வராமல் பாருங்கள், நல்லா ஜவ்வு மாதிரி வருங்க, வராமல் தடுக்குங்க. சர்க்கரை நோயாளிகளும் சாப்பிட்லாங்க. இதைய பாருங்கள், நூல் நூலாக வருங்க. அப்படியே நம்ம கலந்து வச்சுருக்கிறது. இப்போ நம்ம இந்த காஞ்ச எண்ணெயில் வந்து நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சுக்கலாங்க. நல்லா தீய எண்ணெய் காஞ்ச முன்னாடி சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா தீஞ்சு போய் நீர் காய்ங்கிறனால டக்குன்னு வேகாதுங்க.
நல்லா சிம்மில் வச்சுங்க. அந்த நுரை அடங்குற அளவுக்கு. நீர் காய்ங்கிறனால டக்குன்னு வேகாதுங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக தனித்தனியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு நுரை அடங்குற வரைக்கும் நம்ம விட்டு இது பொரிச்சு எடுக்கணுங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. இந்த சத்தமெல்லாம் அடங்கணுங்க. பாருங்கள், நுரையெல்லாம் ஓரளவுக்கு அடங்கிருச்சுங்க. நம்மளுக்கு நம்ம தீஞ்சிராமல் எடுத்துக்கலாங்க. திரும்ப நம்ம இருக்கிறத இன்னொரு தடவை போட்டுக்கலாங்க. பாருங்க, நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து டேஸ்ட்டு யாருக்கும் கொடுத்தீங்கன்னா கோவக்காயின்னு தெரியாதுங்க. அயர மீன் பொரிச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட் இருக்குங்க. டக்குன்னு ஈஸியாக மூணே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க. திருப்ப அவங்க கேட்பாங்க. கோவக்காய் பொரியலாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு எப்படி சத்தம் கேட்குது பாருங்கள். நல்லா சுவையாக இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாங்க, சைட் டிஷ்ஷாகவும் கொடுக்கலாங்க. இது லஞ்ச் பாக்ஸு சைட் டிஷ்ஷாக கொடுத்து அனுப்பலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.